ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலிருந்து நாம் பவுல் ரோமருக்கு எழுதினதான நிருபத்தை பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் நாம் முதல் 3 அதிகாரங்களை பார்ப்போம். அதற்கு முன்பாக நாம் ஏற்கனவே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே படித்தபடி பவுல் என்பவன் யூதனும் பரிசேயனுமாக இருந்து தேவனுடைய ஜனங்களை துன்பப்படுத்துகிறவனாக காணப்பட்டான். இயேசுவை அறிந்து கொண்ட பொழுதோ அவன் இயேசுவுக்காக வாழும்படியாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நான் அவருக்காக மரிக்கவும் ஆயத்தமாக இருக்கிறேன் என்பதாக வைராக்கியமாக யூதர்களிடத்திலேயும் புறஜாதியாரிடத்திலேயும் தேவனுடைய வார்த்தையை சொல்லும்படியாக தேவன் அவனை தெரிந்து கொண்டார். அந்த நேரங்களிலே பவுல் பல ஊர்களுக்கு சென்றார். அந்த நிருபங்களை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். மொத்தமாக பவுல் எழுதின நிருபங்களாக நாம் புதிய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது 13 அல்லது 14 நிருபங்கள் எழுதியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அதிலே முதலாம் நிருபமாக நாம் ரோமருக்கு அவர் எழுதின நிருபத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த ரோமர் நிருபத்தை பார்ப்பதற்கு முன்பாக பவுலை பற்றிய தெரிந்து கொள்வது ஒரு அவசிய காரியமாக காணப்பட்டது. ஏனென்றால் பவுல் சொல்லுகிற அநேக உபதேசங்கள் அவர் ஏன் அப்படி சொல்கிறார் என்பதை நாம் அவருடைய பார்வையிலிருந்து பார்ப்பது அவசியமாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான தகவல் என்பது பவுல் இந்த ரோமாபுரியில் உள்ள சபையை ஒரு முறையும் பார்த்ததில்லை என்று கூறப்படுகிறது. ஆனாலும் கூட பவுல் இந்த சபைகளுக்கு நிருபங்கள் எழுதினதின் காரணம் அவர்களுக்கு உபதேசத்தை தெரிவிப்பதற்கும் அவர்கள் எப்படியாக கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஓட வேண்டும் என்பதற்கும், அது மாத்திரமல்ல அவர்களுக்கு வேண்டியதான சில கட்டளைகள் மற்றும் சில ஆலோசனைகளை வழங்குவதற்கும் இந்த நிருபங்களை அவர் எழுதியிருக்கிறார். ரோமருக்கு எழுதின நிருபத்திலே நாம் 5 முக்கியமான காரியங்களை பார்க்கக்கூடும். முதலாவது, பவுல் பாவத்தை குறித்து கூறுவதை காணக்கூடும், இரட்சிப்பை குறித்து உணர்த்துவதை காணக்கூடும், பரிசுத்தமாக வாழ்வது எப்படி, தேவனுடைய மகத்துவம் என்ன, ஊழியம் என்பது என்ன என்பதான காரியங்களை அவர் கூறுவதை நாம் காணக்கூடும். இந்த முதலாம் அதிகாரத்திலேயும் கூட பவுல் பாவத்தை குறித்ததான காரியத்தை குறிப்பிடுவதை நாம் காணக்கூடும். அதே போல அந்த பாவ மன்னிப்பை நாம் எப்படியாக பெற்றுக்கொள்ள முடியும், தேவனுடைய கோபாக்கினை பாவம் செய்கிறவர்களுக்கு எப்படியாக இருக்கிறது என்பதை நாம் காணக்கூடும். 1ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனம் வரை உள்ள பகுதிகளிலே பவுல் தன்னுடைய வாழ்த்துதலை கூறிவிட்டு விசுவாசத்தினாலே கீழ்ப்படுகிறதான காரியத்தை குறித்து அவர் அதிலே விளக்கி கூறுகிறார். நீங்கள் 8ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய விசுவாசம் எப்படியாக பிரசித்தியாக இருக்கிறது, அது மாத்திரமல்ல நானும் உங்களுடனே கூட அதிலே ஆறுதல் அடையும்படிக்கு வாஞ்சியாயிருக்கிறேன். அதனாலே எப்படியாவது உங்களிடத்திலே வருவதற்கு நான் பிரயாசப்படுகிறேன். எனக்கு நல்ல பிரயாணம் சீக்கிரத்திலே கிடைக்க வேண்டும் என்பதாக வேண்டிக் கொள்கிறேன் என்பதாக கூறுகிறார். 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து தான் வெட்கப்படாத காரியத்தை அந்த இடத்திலே கூறுகிறார். 17ஆம் வசனம் மிகவும் ஒரு முக்கியமான வசனமாக இருக்கிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி அவர் விசுவாசத்தினாலே உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுகிறது என்பதாக கூறுகிறார். நம்முடைய கிரியைகளினாலே நாம் நீதிமானாக்கப்படுவதில்லை, மாறாக நாம் இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்ற முக்கியமான ஒரு காரியத்தை இங்கு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு எனக்காக சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் என்பதை விவரிக்கும்படியாக பவுல் இதை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் தொடர்ந்து வாசித்தீர்கள் என்று சொன்னால், தேவனுடைய கோபாக்கினையானது அவருடைய சத்தியத்தை அவமதிக்கிறவர்களின் மேல், அவரை அறிந்தும் அவருடைய நாமத்தை அறிக்கையிடாதவர்கள் மேல், அவரை தொழுது கொள்ளாதவர்கள் மேல் எப்படியாக இறங்குகிறது என்பதை அவர் விவரித்து சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அநேகர் சிருஷ்டிகரை தொழுது கொள்ளாமல் தாங்கள் சிருஷ்டித்தவைகளை தொழுது கொள்கிறார்கள் என்பதாக பவுல் குறிப்பிட்டு கூறுகிறதை நாம் பார்க்க முடியும். இதனாலே தேவன் அவர்களை அநேக இழிவான இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்து கேடான சிந்தனைகளுக்கும் ஒப்பு கொடுத்தார் என்பதாக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து வாசித்தோம் என்றால் 30ஆம் வசனத்திலிருந்து 32ஆம் வசனத்திலே அவர் ஒரு பட்டியலை கூறுகிறார். ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறதினாலே மரணத்திற்கு பாத்திரவான்களாய் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் தாங்கள் செய்வது மாத்திரமல்ல, மற்றவர்களும் செய்வதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பவுல் முதலாம் அதிகாரத்தை முடிக்கிறார். தொடர்ந்து இரண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நீங்கள் போக்கு சொல்வதற்கு இடமில்லாமல் இருக்கிறது என்பதாக கூறுகிறார். மற்றவர்களை பார்த்து குற்றவாளி என்று கூறுகிற நீ உன்னை நீயே நிதானித்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய கோபாக்கினையானது இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது உன் மீதும் இருக்கிறது என்பதாக பவுல் கூறுகிறார். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அவனுக்கு கொடுக்கிறார். அதனாலே சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு அவர் நித்திய ஜீவனை அளிப்பார் என்று பவுல் கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். இப்படியாக தேவ கோபாக்கினை யார் மீது இறங்குகிறது என்பதாக அவர் வெளிப்படுத்துகிறது மாத்திரமல்ல, எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டு பாவம் செய்யும் பொழுது அந்த நியாயப்பிரமாணம் நம்மை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, நியாயப்பிரமாணத்தை கேட்பவர்கள் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பவர்கள் அல்ல, அதை நியாயப்பிரமாணத்தின்படி நடந்து அதை கடைபிடிப்பவர்களே தேவனுக்கு பிரியமானவர்களாக காணப்படுகிறார்கள் என்ற சத்தியத்தை பவுல் கூறுகிறார். தொடர்ந்து யூதர்களை அட்ரஸ் பண்ணி அவர் சொல்கிறார் 17ஆம் வசனத்திலிருந்து, நீ யூதன் என்று பெயர் பெற்றிருக்கிறாய், நியாயப்பிரமாணத்தின் மேல் பற்றுதலாய் இருக்கிறாய், தேவனுக்கு மேன்மை பாராட்டுகிறாய். ஆனால் அநேக நேரத்திலே நியாயப்பிரமாணத்தை மற்றவர்களுக்கு போதிக்கிற நீ, குருடருக்கு வழிகாட்டியாக இருக்க விரும்புகிற நீ, உனக்கு நீயே தவறான காரியங்களை செய்கிறாய். களவு செய்யக்கூடாது என்று மற்றவர்களிடத்திலே உபதேசிக்கிற நீ களவு செய்கிறவனாக காணப்படுகிறாயே. இதனாலே தேவனுடைய நாமமானது புறஜாதியாருக்குள்ளாக உங்கள் மூலமாக தூஷிக்கப்படுகிறது. நீ நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடந்தால் விருத்த சேதனம் பிரயோஜனம் உள்ளதுதான், இல்லை என்று சொன்னால் உன் விருத்த சேதனம் பிரயோஜனமில்லாததாக காணப்படுகிறது. இதையெல்லாம் சொல்லிவிட்டு, உள்ளத்திலே யூதனானவனே யூதனாக இருக்க முடியும், புறம்பான கிரியைகளை நிமித்தமாக நான் யூதன் என்று வெளிப்படுத்த முடியாது, தேவனுக்கு பிரியமாக வெளிப்படுத்த முடியாது. ஆவியின்படி உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனமாக இருக்கிறது. இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இரண்டாம் அதிகாரத்தை முடிக்கிறார். தொடர்ந்து மூன்றாம் அதிகாரத்திலேயும் யூதனுடைய மேன்மையானது என்ன, விருத்த சேதனத்தினாலே பிரயோஜனம் என்ன என்று கேள்வியை கேட்டுவிட்டு, நான் மனுஷர் பேசுகிற பிரகாரமாக பேசுகிறேன், நம்முடைய அநீதி தேவனுடைய நீதியை விளங்க பண்ணினால் என்ன சொல்லுவோம்? கோபாக்னியை செலுத்துகிற தேவன் அநீதியாய் இருக்கிறார் என்று சொல்லக்கூடுமோ? அப்படி சொல்ல முடியாது. அப்படி என்றால் தேவன் உலகத்தை எப்படி நியாயம் தீர்ப்பார் என்பதாக கேட்டுவிட்டு, நாம் அநேக நேரத்திலே நன்மை வரும்படியாக தீமை செய்வோம் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாதே. நான் மற்றவர்களை பார்க்கிலும் விசேஷித்தவர்கள் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாதே. வேதம் சொல்லுகிறது, நீதிமான் ஒருவனும் இல்லை, எல்லோரும் பாவம் செய்து வழி தப்பி தெய்வ மகிமையற்றவர்களானோம் என்று கூறிவிட்டு, எப்படியாக மனிதன் தேவனுக்கு பிரியமில்லாமல் காரியங்களை செய்கிறான், தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவனுக்குள்ளாக இல்லாததாக இருக்கிறது என்பதாக கூறியிருக்கிறார்.
அதனாலே பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினாலே வருகிறபடியினாலே எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்பட முடியாது என்று பவுல் மறுபடியுமாக வலியுறுத்துகிறார். நியாயப்பிரமாணம் நம்முடைய பாவத்தை காண்பித்து கொடுக்கும், ஒரு நாளும் நம்முடைய பாவத்தை மன்னிக்காது என்பதை பவுல் மறுபடியும் மறுபடியுமாக வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு முக்கியமான காரியத்தை சொல்றாரு, நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதியானது வெளிப்பட்டிருக்கிறது. அது எப்படியாம்? இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே அது வெளிப்பட்டிருக்கிறதாம். விசுவாசிக்கிற எல்லோர் மேலும் அது பலிக்கும். அது யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, இல்லை புறஜாதியான் என்றும் இல்லை, வித்தியாசமே அதிலே இல்லை. ஏனென்றால் எல்லா மனுஷரும் பாவம் செய்தோம். ஆனால் இலவசமாக அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதற்காகத்தான் அவர் தம்முடைய குமாரனை கிருபாதார பலியாக ஏற்படுத்தினால் இதனாலே நாம் மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. நியாயப்பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்டுவதினாலே நமக்கு பிரயோஜனம் இல்லை. இல்லை விசுவாச பிரமாணத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமில்லை. கிரியையை குறித்ததான பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்ட ஒன்றுமில்லை. மனுஷன் நியாயப்பிரமாணத்தினாலே அல்ல, விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான் என்று கூறுகிறார். இதனால தான் தேவன் யூதர்களுக்கு மாத்திரமா தேவன், புறஜாதிகளுக்கும் அவர் தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி பவுல் வலியுறுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. விருத்த சேதனம் உள்ளவர்களை விசுவாசத்தினாலும் விருத்த சேதனம் இல்லாதவர்களை விசுவாசத்தின் மூலமாயும் நீதிமான்களாக்குகிற தேவன் ஒருவராக இருக்கிறார் என்று சொல்லி தேவனே மனிதனை நீதிமானாக்குகிறார். விசுவாசத்தினாலே நியாயப்பிரமாணத்தை அவமாக்குகிறோமா? அப்படி அல்ல, நியாயப்பிரமாணத்தை நாம் நிலைநிறுத்துகிறோம் என்று சொல்லி பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பவுல் இன்னும் அநேக காரியங்களை ரோமருக்கு அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். அதன் மூலமாக நாமும் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு நம்மளுடைய விசுவாச வாழ்க்கையிலே, தேவனுடைய பற்றுகிறதான வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இது பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து நாளைக்கும் நாம் வேறொரு பகுதியை தியானிப்போம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.